ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்ம ஆரி ஸ்டாண்ட் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது 18 இன்ச்சு ஃப்ரேமு. ஓகே, இப்போ நம்ம இந்த ரிங்கில் இந்த 4 பேசஸுமே கொடுக்க போகிறோம். இந்த ரிங்கில் கீழே இருந்து இந்த நெட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நெட்டை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 4 கார்னர்ஸ்மே போட்டு நம்ம நல்லா டைட் பண்ணிட்டோம். இப்போது கீழே இந்த ஃப்ரேமை செட் பண்ணுறோம். இது வந்து ஆக்சுவலி உட்டனில் இருக்க ஃப்ரேம் தான். அது எப்போவுமே வந்து சாண்டல் கலர் எடுத்தீங்க அப்படின்னா கிளாத்க்கு எந்த டேமேஜும் வராது. ஸோ அதையே நான் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக நம்மளோட நாடா இருக்குல்ல, நார்மலாக யூஸ் பண்ணுற நாடா, அதை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி பண்ணிக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரேமில் செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு இன்கேஸ் இது டைட்டாக இல்லை, இந்த ஃப்ரேமில் கரெக்டாக ஃபிட் ஆகலை அப்படின்னா இங்கே இருக்க ஸ்க்ரூ வச்சு நீங்கள் டைட் ஆர் லூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி உங்களுக்கு செட் ஆகுதோ ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன கிளாத்தில் போட போகிறோமோ அந்த கிளாத்தை மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு மேலே இருக்க இந்த ஃப்ரேமை இதுக்குள்ளே செட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரேம்குள்ளே இந்த கிளாத் வித் ஃப்ரேம். இப்போ இந்த நெட் இருக்குல்ல, இந்த நெட்டை லூஸ் பண்ணிட்டு ஃப்ரேம் வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அதை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. இந்த ஃபுல் ஃப்ரேமே இதுக்குள்ளே ஃபுல்லாக போனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு நல்லா டைட் பண்ணிடுங்க. நல்லா டைட் பண்ணிங்கன்னா தான் கிளாத் வந்து நகராமல் உங்களுக்கு அப்படியே இருக்கும். டைட் பண்ணிட்டு இந்த ஃப்ரேம் வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இங்கே ஆரி போடும்போது கிளாத் நகராமல் ஃபிட்டாக நிற்கும். சுற்றி எல்லா சைடுமே இந்த மாதிரி கிளாத்தை நல்லா டைட்டன் பண்ணிக்கோங்க. சுற்றி எல்லா சைடுமே இழுத்து விட்டு ஈவனாக நம்ம எந்த சைடு வந்து இப்போ நெக் இங்கே வரைஞ்சிருக்கோம் அப்படின்னா நெக்கை மட்டும் இங்கே ஃபிட் பண்ணிவிட்டு இதை மாதிரி. ஸோ நம்ம இப்படி தான் ஆரி ஸ்டாண்டில் ஃபஸ்ட்டு கிளாத்தை ஃபிட் பண்ணணும். பிகினர்ஸ்க்கு நீங்கள் அதில் வச்சு ஃபிட் பண்ண தெரியலனா நம்மளோட சின்ன ஃப்ரேம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே கிளாத் போட்டுட்டு நீங்கள் என்ன கிளாத் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு மேலே பெரிய ஃப்ரேம் வச்சு நீங்கள் ஃபுல்லாக இதில் இன்சர்ட் பண்ணி கிளாத்தை இன்சர்ட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா இப்போ ஃபுல்லாக இன்சர்ட் ஆயிடுச்சு. நம்ம கரெக்டாக வச்சு ஃப்ரேம் பண்ணிட்டோம். இப்போ இதை கூட எடுத்து நம்ம அப்படியே ஆரி ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். இல்லை டேரெக்டாக வச்சு போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். வச்சுட்டு கூட நம்ம இந்த கிளாத் எல்லாம் இழுத்து டைட்டாக வச்சுக்கிட்டோன்னா ஃப்ரேம் கரெக்டாக ஃபிட் ஆகிடும். ஸோ இந்த இடம், இந்த சென்டர் பார்ட்டில் தான் நம்ம போடுவோம். இந்த இடம் கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆரி போடுறச்ச ஈஸியாக இருக்கும். ஆரிலேயே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிற இனிஷியல் ஸ்டேஜ் ஸ்டிச் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின் ஸ்டிச். இதோ இதுதான் ஸ்டெயின் ஸ்டிச். ஆக்சுவலாக இது வந்து நான் கிளாஸ் போயிட்டு கற்றுக்கும் போது எடுத்த கிளாத்து. நான் அதை உங்களுக்கு சும்மா ரெஃபரன்ஸ்க்காக காமிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டிச்சுக்குமே ஒரு ஒரு பேர் இருக்குது. Leaf stitch, button fold stitch, arrow stitch, butterfly stitch, water filling stitch, mat filling stitch, mirror stitch, இதை மாதிரி பீகாக் ஸ்டிச். இதெல்லாம் நான் இனிஷியலாக போட்டு கற்றுக்கிட்டது, அதனால் கொஞ்சம் கொலாப்ஸ்டாக தான் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டிச்சான ஸ்டெயின் ஸ்டிச் வந்து நான் இந்த கிளாத்லேயே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி போடணுன்னு. இதெல்லாம் பீட்ஸ் ஒர்க்கில் போட்டது. பீட்ஸ் ஒர்க்கில் இனிஷியலாக குட்டி குட்டியாக போட்டது நான் கிளாஸ் போகிறச்ச எடுத்தது இது. ஸோ ஜரியில் போட்டது, பீட்ஸில் போட்டது, ஜர்தோசி, சில்க் த்ரெட்டில், இது ஃப்ரெஞ்ச் not, இதெல்லாம் பீட்ஸ் ஒர்க்கு. இந்த பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து போடுவோம். ஸோ அது இனிஷியலாக நான் என் கிளாஸ் போகிறச்ச அதெல்லாம் கற்றுக்கிட்டது. Cut work, cut work design எல்லாமே. இந்த கிளாஸஸாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆரிக்கு மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற நீடில்ஸ் பார்த்தீங்கன்னா 14, 24, 23 இதுதான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். நம்ம இனிஷியலாக கற்றுக்கும் போது எனக்கு கிளாஸில் வந்து 23லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நான் இதில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டேன். வித் ஜரி த்ரெட். இந்த த்ரெட்டில் தான் நான் போட போகிறேன். ஜரி த்ரெட் சொல்லுவாங்க. நீங்கள் ஆரி ஸ்டாண்ட் வந்து எல்லா ஷாப்லேயுமே இப்போ நம்ம மிஷின் சம்மந்தப்பட்ட விற்கிற எல்லா ஷாப்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அரௌண்ட் 500 இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இதுவே உங்களுக்கு கிளாஸஸாக தேவைப்படுது, எனக்கு ஒன் பை ஒன் கிளாஸஸாக சொல்லுங்கள், எடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ஒரு கிளாஸஸாக எடுக்கிறேன். இப்போ நான் இனிஷியல் ஸ்டேஜான ஸ்டெயின் ஸ்டிச் மட்டும் இப்போ நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. ஜரி த்ரெட்டில் இதோட கார்னர் எடுத்துக்கோங்க. கார்னர் எடுத்து நம்ம நார்மலாக தைக்கும் போதெல்லாம் ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு நம்ம முடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு லாக் ஒன்று போட்டுக்கோங்க.
இப்போது ஸ்கேல் எடுத்துக்கிட்டு ஒயிட் பென்சில் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட ஒயிட் பென்சில் இல்லை, அதனால சாக் பீஸில் போடுறேன். ஜஸ்ட் ஒரு லைன். இந்த லைன் எதுக்கு அப்படின்னா, இந்த லைன்லேயே நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு போட்டு பழகணும் அப்படின்னா நம்மளுக்கு நேராக ஸ்டிச்சஸ் வரும். அதுக்காக நம்ம இனிஷியலாக கற்றுக்கும் போதே இப்படி ஒரு லைன் போட்டு அதுக்கு மேலேயே ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். நம்மளோட த்ரெட்டை வந்து இந்த கார்னரில் லாக் பண்ண கார்னரில் இப்படி பிடிச்சிட்டு இதை மாதிரி ஒரு 1 இன்ச் 2 இன்ச் விட்டு இப்படி கீழே பிடிச்சிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரேம்க்கு கீழே கொண்டு போயிடுங்க. ஃப்ரேம்க்கு கீழே கொண்டு போயிட்டு நம்மளை ஃபேஸ் பண்ண மாதிரி ஆல்ஃபபெட்டும் நம்மளுக்கு ஆப்போசிட்டில் வந்து நியூமரிக்கும் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளை ஃபேஸ் பண்ண மாதிரி ஆல்ஃபபெட். இப்போ இந்த வந்து நீடில் உள்ளே கொடுத்து த்ரெட்டை அந்த நீடில் மாட்ட வச்சு இப்படி வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெளியில் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் குட்டியாக்கிட்டு திருப்பி நீடில் உள்ளே விட்டு, நீடில் உள்ளே விட்டு கீழே ஒரு சுற்று சுற்றி அந்த நீடில் ஒரு சுற்று சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டிருக்க செயின்குள்ளே விட்டு திருப்பி வெளியில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுதான் செயின் ஸ்டிச். இங்கே பாருங்கள், இதை வந்து ஆல்ஃபபெட் நம்மள இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு நீடில் உள்ளே கொடுத்து கீழே வச்சுருக்க நூலில் ஒரு சுற்று சுற்றி அப்படியே நீடில் மேலே எடுத்து இதுக்குள்ளே விட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஸ்டிச் வந்துடும். இப்போ இந்த லாக்குள்ளே இருக்க நீடில் கீழே விடுறோம், ஒரு சுற்று சுற்றுறோம், அந்த லாக்குள்ளவே ஒரு ட்விஸ்ட் பண்ணி வெளியில் எடுக்கிறோம். எஸ், செயின் ஸ்டிச் இதுதான். பிகினர்ஸ் வந்து நீங்கள் இதை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கிளாஸ் போகிறச்ச எனக்கு கற்றுக்கிறதுக்கு இது 3-4 டேஸ் ஆச்சு. நீங்கள் வந்து உடனே கற்றுக்குவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே நாளே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும். ஸோ இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டிச் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நான் அடுத்து உங்களுக்கு எனக்கு ஸ்டிச்சஸாக இதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து எனக்கு கிளாஸஸாக கண்டக்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டிச்சாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு யாருக்குன்னா விருப்பப்பட்டு கேட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸஸாக எடுக்கிறேன். ஆனால் இது நான் இப்போ ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் என்னோடய ப்ளவுஸ் ஒன்று ஆரி போட போகிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டாண்ட் எடுத்தேன் ரொம்ப நாளுக்கு அப்புறமா. சரி உங்ககிட்ட இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா இது நான் இது வரைக்கும் நான் போட்ட என்னோடய ப்ளவுசஸ் தான் இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். ப்ளஸ் நான் போட போகிற ப்ளவுஸும் நான் உங்ககிட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன மாடல் எடுத்திருக்கேன், என்ன போட போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இந்த ப்ளவுஸ்லாம் நான் முன்னாடி போட்ட ப்ளவுஸ் எனக்கு, என் சித்திக்கு, என் குட்டீஸ்க்கு அப்படின்னு போட்ட ப்ளவுசஸ்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பிள்ளையார் வந்து நான் கிளாஸ் பண்ணும்போது எனக்கு கொடுத்த ப்ராஜெக்ட். ஸோ நான் அதை அசஸ்மெண்ட்காக இந்த பிள்ளையார் தான் போட்டிருந்தேன். என்னோடய ஃபேவரட் அவர். நான் கூடவே வந்து எம்ப்ராய்டரி கிளாஸும் பண்ணியிருந்தேன். அதுக்காக அந்த பிள்ளையார் குருவி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.